ஒரு அழகான கிராமத்துல ஒரு வயசான பாட்டியும் தாத்தாவும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அவங்கள பாக்குறதுக்காக பட்டணத்துல இருந்து அவங்களுடைய பேரன் கோடை விடுமுறைக்கு வந்திருக்கான். வந்த பேரன் கூட அந்த தாத்தா விளையாடிட்டு இருக்காரு. அப்போ அவருடைய பேரன், தாத்தா ஸ்கூல்ல நிறைய காம்படிஷன்லாம் வைக்கிறாங்க, ஆனா என்னால நிறைய போட்டிகள்ல ஜெயிக்கவே முடியல, அந்த போட்டியில எல்லாம் ஈஸியா ஜெயிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லு தாத்தான்னு கேட்கிறான். பேரனோட வெகுளியான கேள்வியை கேட்ட தாத்தா, வாப்பா நாம கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம்னு பக்கத்துல இருந்த ஒரு தோட்டத்துக்கு போய் ரெண்டு செடியை வாங்கிட்டு வராங்க. அதுல ஒரு செடியை வீட்டுக்குள்ள ஒரு சின்ன பூச்சட்டியில நடுறாங்க. இன்னொரு செடியை வெளியே இருக்கிற காட்டுல நடுறாங்க. அந்த ரெண்டு செடியையும் நட்டு முடிச்சதுக்கு அப்புறம் தாத்தா பேரன் கிட்ட, இந்த ரெண்டு செடியில எது பெருசா வளரும்னு நினைக்கிறேன்னு கேக்குறாரு. அதுக்கு இதுல என்ன சந்தேகம் தாத்தா, வீட்டுக்குள்ள நம்ம பூச்செடியில வச்சோம் இல்லையா, அந்த செடி தான் ரொம்ப ரொம்ப பெருசா வளரும்னு அந்த பையன் சொல்றான். அதை எப்படி அவ்வளவு நம்பிக்கையோட சொல்றேன்னு தாத்தா கேட்க, இல்ல தாத்தா, வெளியே நாம வச்சோம் இல்லையா, அந்த செடி மேல ரொம்ப வெயில் படும், மழையில நனையும், ஆடு மாடெல்லாம் திங்கும், பாவம் அதால இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி எப்படி பெருசா வளர முடியும். ஆனா நம்ம வீட்டுக்குள்ள வச்ச இல்லையா, அந்த செடி ரொம்ப சேஃபா இருக்கும், டெய்லி நம்ம தண்ணி ஊத்தி நல்லா பார்த்துப்போம், அதனால நம்ம வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற செடி தான் நல்லா பெருசா வளரும்னு சொல்றான். தாத்தாவும் அதுக்கு சிரிச்சுக்கிட்டே அவன் தோளை தட்டி கொடுக்குறாரு. கொஞ்ச நாள்ல லீவ் முடிஞ்சு பேரன் ஊருக்கும் போயிடுறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு தாத்தா வீட்டுக்கு மறுபடியும் அந்த பேரன் வரான். வந்தவன் தாத்தா கிட்ட, தாத்தா நான் கடைசியா வந்தப்பயே உங்ககிட்ட எப்படி ஈஸியா ஜெயிக்கிறதுன்னு கேட்டேன்ல, ஆனா நீங்க எந்த ஐடியாவும் கொடுக்கல, இத்தனை வருஷமா நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் தெரியுமா, இந்த தடவை நீங்க எனக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு ஐடியாவை கொடுத்தே தான் ஆகணும்னு சொல்றான். அதை கேட்ட தாத்தா அவனை கூட்டிட்டு போய் வீட்டுக்குள்ள வச்ச செடியை காட்டுறாரு. அந்த செடி இப்போ ஒரு சின்ன மரமா வளர்ந்து நிக்குது. அதை பார்த்து அந்த சின்ன பையன் சந்தோஷத்துல குதிக்கிறான். பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரியே வீட்டுக்குள்ள வச்ச செடி நல்ல மரமா வளர்ந்து நிக்குது இல்லைன்னு சொல்றான். அதுக்கப்புறம் வெளியே காட்டுல நட்டாங்க இல்லையா, அந்த செடியை போய் பார்க்கறாங்க. அதை பார்க்க போன அந்த சின்ன பையனுக்கு ஆச்சரியம் காத்திருந்தது. அவங்க காட்டுல நட்டு வச்ச செடி இப்ப பிரம்மாண்டமான மரமா வளர்ந்து நின்னுது. அதுல குழந்தைகள் ஊஞ்சல் கட்டி விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த மரத்தின் கிளைகள்ல நிறைய பறவைகள் கூடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருந்தது. இதையெல்லாம் பார்த்த அந்த சின்ன பையன் ஆச்சரியத்துல திகைச்சு நிக்கிறான். அப்போ அவனுடைய தாத்தா அந்த சின்ன பையனை பார்த்து, இப்ப சொல்லு, எந்த செடி பெருசா வளர்ந்துருக்குன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த சின்ன பையன், நாம வெளியே நட்டு வச்ச செடி தான் தாத்தா பெருசா வளர்ந்துருக்கு. ஆனா தாத்தா இது எப்படி சாத்தியம்? கண்டிப்பா நாம வெளியே நட்டு வச்ச செடி ஏராளமான ஆபத்தை சந்திச்சிருக்கோம் இல்லையா, அப்படி இருந்தும் எப்படி இவ்வளவு பெரிய மரமா வளர்ந்து நிக்குது தாத்தான்னு கேக்குறான். இந்த சின்ன பையன் கேட்கிற கேள்வியோட உண்மையை மட்டும் உங்களால சரியா புரிஞ்சுக்க முடிஞ்சா நீங்களும் அந்த காட்டுல யாராலையும் எதாலையும் அசைக்க முடியாம நிக்கிற அந்த காட்டு மரமா வளரலாம். காட்டுல இருக்கிற மரங்கள் நிறைய பிரச்சனைகள் ஆபத்துகளை சந்திக்க நேரிடும். ஆனா பட்ட காயம் எல்லாத்துக்குமே பலன் இருக்கும். காட்டுல இருக்கிற மரத்தால தன்னுடைய வேரை எவ்வளவு தூரம் வேணும்னாலும் பரப்ப முடியும். இயற்கையே அதுக்கு அவ்வளவு சுதந்திரத்தை கொடுத்திருக்கு. புயல் மாதிரி பல பிரச்சனைகள் அதனுடைய வேரை பலமாக்குது. அதிகமான வெயில் அதோடைய வளர்ச்சியை பெருசாக்குது. ஆடு மாடு மாதிரி எத்தனை எதிரிகள் அதோடைய இலைகளை சாப்பிட்டாலும் போனா போகட்டும்னு வானளவு வளர்ந்து நிக்கிற இந்த மரத்தை இப்ப எந்த சூறாவளி வந்தாலும் தகர்க்கவே முடியாது. அதே வீட்டுல சின்னதா சட்டிக்குள்ள வச்சு வளர்க்கிற அந்த செடி ரெண்டு நாள் யாருமே தண்ணி ஊத்தலைன்னாலும் செத்தே போயிடும். தடைகளையும் கஷ்டங்களையும் பார்த்து நீ ரொம்ப ஈஸியான பாதையை தேர்ந்தெடுத்தா ஒரு சின்ன கல்லால கூட உடையிற கண்ணாடி மாதிரி நீ ஒரு அலங்கார பொருளாதான் இருக்கணும். தம்பி, ஒரு விஷயத்தை மட்டும் நல்ல ஞாபகம் வச்சுக்க. சர்க்கஸ்ல சங்கிலியால கட்டி கூடாரம் போட்டு வேலிக்குள்ள வளர்க்கிற யானையால வெறும் வேடிக்கை மட்டும்தான் காட்ட முடியும். ஆனா காட்டுல வளர்ற எலியால மலையை கூட குடைய முடியும்.